ஃப்ரெண்ட்ஸ், நம்ம karboga arisi வாங்கிறதுக்காக சேலம் சிட்டிக்கு வந்திருக்காங்க நாட்டு மருந்து கடைக்கு. இப்போ தான் வந்து சேலம் பழைய பஸ் நிலையத்தில் வந்து இறங்கியிருக்கிறேங்க. இங்கேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் போகணும் நடந்து நாட்டு மருந்து கடைக்கு. வாங்க அப்படியே பயணிக்கலாம். மேலே பஸ் நிலையத்தில் கீழ் மாடிக்கு வந்திருக்காங்க. இது ரெண்டு அடுக்கு ப பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கேருந்து முதல் அக்கரகாரம் நம்ம போகணும். முதல் அக்கரகார வீதி, சேலம் மெயின் பரபரப்பாக இயங்கக்கூடிய இடம். நம்ம பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு கிலோமீட்டர் இப்படி நடந்து வந்தாங்கன்னா அந்த வீதியில் லாஸ்ட் எண்டில் நாட்டு மருந்து கடைக்குன்னு இருக்கும். ஃபுல்லாக நாட்டு மருந்து கடை தான். அதில் சண்முகா நாட்டு மருந்து கடை தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன்னா பொருட்கள் அனைத்தும் குவாலிட்டியாக இருக்கும், லோ காஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து ஃபுல்லாக பூ மார்க்கெட்டு, பூஜை பொருள் இருக்கக்கூடிய இடங்க. இதை தாண்டினோடனே நமக்கு நாட்டு மருந்து கடை அனைத்தும் ஸ்டார்ட் ஆயிரும். இந்த ஸ்டார்ட் அப் முன்னாடி என்ட்ரன்ஸ் பஸ் ஸ்டாண்ட் விட்டு வெளியே வந்தோடனே துணிக்கடையும், ரெண்டாவது காய்கறி, கீரை, பழங்கள் இதுமாரி கிடைக்கும். அவங்க கிராமத்துலேருந்து கிடைக்கக்கூடிய ஃபுல் ஆர்கானிக் மூலிகைகளில் இப்படி இங்கே வந்து போட்டு விற்பாங்க. அதே ஹெர்பல் பொருள் வாங்கினோம்னா உள்ளே போக போக நாட்டு மருந்து கடை வந்து அவங்க பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். அந்த எண்டு நான் காமிக்கிறேன் இருங்க. இதுதான் இதுதாங்க நாட்டு மருந்து கடை வீதி. ஃபஸ்ட்டு கடை விட்டு அது ரெண்டாவது கடை சண்முகா. இல்லை இல்லை ஃபஸ்ட்டு கடையே சண்முகா தான் நினைக்கிறேன். வாங்க நம்ம போகலாம். இதுதான் இது ஃபுல்லாக இந்த வீதி முழுசும் ஒரு பத்து கடையாட்டும் நாட்டு கடையே தான் இருக்கும், நாட்டு மருந்து கடையே தான் இருக்கும்.
கடுக்காய் பொடி.
நம்ம பார்த்தீங்கன்னா karboga arisi மற்றும் சிறிய நங்கை பவுடர் இது நம்ம வாங்கியிருக்கிறோங்க.
அப்புறம் இந்த பூனைக்கால்.
சப்சா விதை, இது பனங்கற்கண்டு, மஞ்சள், கருஞ்சீரகம், தேன் இருக்குது. இது அத்தி பழம். வெள்ளரிக்காய் எப்படிம்மா?
இதெல்லாம் இருபது ரூபா கண்ணு, இந்தாங்க ஐம்பது.
இது இருபதுங்களா? இது
அது கால் கிலோ ஐம்பது.
கால் கிலோ ஐம்பதுங்களா? இப்போ ஃப்ரெண்ட் எப்படி? பத்து இருபதுங்களா?
ஒரு வழியாக நாட்டு மருந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சுங்க. அதேமாதிரி வெள்ளரிக்காய் மற்றும் பிள்ளைங்களுக்கு சேலத்து மல்கோவா மாம்பழமும் வாங்கியாச்சு. இனிதே இந்த பயணம் முடிந்து விட்டது.